யாரு வந்தாலும் சரி, பந்தயம் போக போது அந்த நிறுத்தி வச்சுங்க. பைக்கு இதுல வரக்கூடாது. பைக் அனுப்பிவிடுங்க. பைக்கெல்லாம் பின்னால வராதுங்க. பைக்கு பின்னால வரக்கூடாது.
ஏ
சிறப்பு முக்கத்துல உங்க வண்டியை வாங்க. மந்திர உரிமையாளர்
முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் நடத்தப்படுகிற
வெளியே வெளியே போகணும்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம்
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்க போய்க்க போய்க்க.
சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். போ கார் போ, போய்கிட்டே ஒரு லேசா பைக் வா. பேசு குத்தி இருந்தா முன்னாடி போகணும், முன்னுங்கிற வரவே கூடாது என்கிட்ட. விடிய வீடியோ வண்டியை தவிர எந்த பைக்குக்கு அளவு கிடையாது. முன்னாடி போய் போற பைக்கை போற விரட்டு. நடைபெறுகிற நடுமாட்டில பதினோரு வண்டிகள், பார்வையாளர்கள் கவனம். நீ நீ பைக் மாதிரி போக வேண்டாம், நீ நார்மலா போ, நீ நார்மலா போ, நீ குறைச்சிக்க. ஆ வேகத்தடைக்கு மட்டும்தான் உனக்கு அட்வான்ஸ். முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் தம்பா அவர்களுடைய மார்.
அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில்
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன்.
நல்லா ஓரத்தில் வச்சு போ.
வேகத்தடை தாண்டட்டும், பயத்தோட கவனம் பையன் குறைச்சிக்க.
அந்த ஓரத்துக்கு போ, அந்த ஓரத்துக்கு போயிரு.
மொத்தம் பதினோரு வண்டிகள். ஆ இன்னி நார்மலா வச்சுக்க. நீ நம்ம வண்டியா பைக் போ, பைக்கை வண்டியா கமிட்டி முன்னாடி பந்தயம் கிடக்க முடியாது. சும்மா நீ ஏன் இப்ப பேஜ குதிக்கிட்டு பதினாறு பைக் வரா, பைக் வரது முன்னாடி.
மெதுவா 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 போ.
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பார் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
அப்படியே அந்த ஓரத்தில்.
தற்பொழுது நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். நடைபெறுகிற நடுமாட்டில் பதினோரு வண்டிகள், பார்வையாளர்கள் கவனம். மொத்தம் பதினோரு வண்டிகள் நடுமாட்டில். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் தம்பா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு புலி.
மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர்.
அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில்
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியர். நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ். புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். ஐந்தாவதாக Kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Bharani brother.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா போய்க்க.
எங்க பாப்பா? ஆறாவதாக இடையன்காடு, ஏழாவதாக Aranthai P M R C K K travel. நடைபெறுகிற நடுமாட்டில் பதினோரு வண்டிகள். அன்புவா ராஜமாணிக்கமா கவுதமா குமாரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாட்டுக்கு மாடு வருஷம் ஓட்டிக்கிறீங்க, கவனம் அடைச்சிக்க கூடாது, பரிசே தரமாட்டான். தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா.
மெதுவா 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 போ.
புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா.
லைட்டாக போய்க்க.
புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன் லேசா போட்டுக்காரு. விரசு ஓட்டுனே விரசு ஓட்டுனே மாடு விரட்டு ஓட்டு, யாரும் மாடு அடைக்க கூடாது, பெரிய ரோடு. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். தற்பொழுது நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். ஏ பைக் போ, கார் நார்மலாவே போயா நீ. பைக்க வரட்டியா, பைக்க வரட்டியா, முன்னாடி பைக்க வரட்டியா, விரட்டியா பைக்க. சோழைய நம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
ஓராட்டி ஓராட்டி விடு.
எங்கே பாப்பா? முதலாவதாக சிவகங்கை சாக்கோட்டை கோதை. விரட்டு ஓட்டிக்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்க, பஸ் கிடக்கு.
எடுத்துக்க. ஆ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. அதான் போய்க்க போய்க்க போய்க்க. பைக் ஒன்று நேரம் போக முடியாது அப்புறம். மாறிட்டேன் மாறிட்டே.
எங்கே பாப்பா?
முதலாவதாக எழுச்சி கமல்.
மோத்தரி கண்டுக்குச்சா? போய்க்க போயிரு போயிரு போய்க்க போயிரு போய்க்க போய்க்க. ஏய் மெதுவா மெதுவா போய்
பார்த்துட்டு ஒருத்தனை ஓட்ட மாட்டேங்கிறான், ஓட்டு ஒழுங்கா.
போய்க்க போய்க்க
சாக்கோட்டை, இரண்டாவதாக தேனி, மூன்றாவதாக எரிச்சி. நடைபெறுகிற நடுமாட்டில் பதினோரு வண்டிகள். வல்லமனே மாட்டை கையில வை, கயிறு கவனம், மாடு வலுக்கு கையில கவனம், மாட்டை கையில வை.
மெதுவா மெதுவா போய்க்க.
முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா, குதிரை பட்டி சீமான் கடத்தரியார் நினைவாக சீமான் கண்ணன்.
அந்த அந்த இடத்துல வச்சுக்க, அந்த இடத்துல வச்சுக்க.
மூன்றாவதாக எழுச்சி P M Aasi K K travel. நூறு வண்டிகள்
கொஞ்சம் ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க, பின்னாடி போய்க்க.
வரிசையா பத்து கிடக்கு, வேறு கிடக்கு.
ஐயோ ஐயோ போய்க்க போய்க்க, சும்மா போயிட்டு வருது. போய்க்க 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 போயிரு.
நான்காவதாக சாக்கோட்டை பாலகிருஷ்ண வெட்டிவயல். பைக்கை முன்னாடி அனுப்புங்க, பைக்கை முன்னாடி அனுப்புங்க, இல்லைன்னா ஆடியோவே கேட்காது எனக்கு எங்க யூடியூப்ல. ஐந்தாவதாக
ஏ மைக் செட்டு கேட்கலப்பா. மைக் செட்டு கேட்டால் தானே.
சாக்கோட்டை, இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், மூன்றாவதாக எரிச்சி பிடாரிகாட்.
நல்லா ஓரத்தில் வச்சு, இந்த ஓரத்தில் வச்சு போ. இந்த ஓரம் தான் வைக்கணும். ஆ அதான் எல்லா மாடும் தெரியும். அந்த ஓரத்தில் வச்சா குன்று மாடு மட்டும் தெரியும். போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க. இந்த சைடு வைக்க வைக்க இந்த சைடு வை மாடு இந்த சைடு வந்து இந்த சைடு வைக்க வைக்காது, அங்கிட்டு தான் வச்சுக்கணும். போய்க்க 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 போய்க்க. ஆ ஓகே. எம்ஆர்வி ரிதன். ஆ கொடி வரப்போகுது, கிளிக் பண்ணி. அங்கே இருக்காப்ல, வந்துட்டு இருக்காப்ல.
உள்ள இருக்க மைசெட்டுக்காரர் ஏத்தாம ஏன் அடுத்த ஆளை ஏத்துறிய? மைசெட்டுக்காரரே உள்ள
மெதுவா மெதுவா போ.
கொடி வந்துருச்சு. அண்ணா ஒண்ணுமே கேட்கல, ஒண்ணுமே கேட்கல.
கோட்டை இரண்டாவதாக மேலவை ஒண்ணுமே கேட்கலையா?
நவீன் வாங்க வாங்க வாங்க. பெருங்காடு ஜமீன்தார் வாங்க. போய்க்க போய்க்க போய்க்க.
கொடி கட்ட
பாட்டு பாடிக்க போதும் போதும் பாடு.
மாடு கேப்பியா கேப்பியா மாடு கேப் ஆயிருச்சியா? தாக்கட்டாங்க. சரி சரி அந்த வண்டியில மோதிட்டாங்க. தனியா போயிருச்சு, தனியா கேப்பு மாடு கேப்பு. அமுக்குங்கய்யா மாட்டை திருப்புங்க. திருப்பு திருப்பு திருப்பு. போமா கணேசனே போமா.
ம் ம்
ஏ வா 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 போதும் வா போதும் வா. ஏ ஏ ஒரே அமுதா அமுதா. ஏ வண்டி வண்டி
போய்க்க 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 போய்க்க. மாடை விட்டு போ போ. மாடு மாடு மாடு. ம் ம்.
போய்க்க போய்க்க. மெதுவா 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 இரு. முன்னாடி முன்னாடி போ. ஆ பைக் ஏறாங்க. போ போ ஆறாங்க போய்.
வந்து கேட்கலையே விடு. நாலாவது மாட்டு பின்னாடி ஏன் அவளை பைக் வர்ற? விழா கமிட்டி முன்னாடி வர்றதுக்கு அந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ணலாம்ல. சும்மா முன்னாடி போறியா? பேச பேச புடி. நாலாம் மாட்டு முன்னாடி வர பைக்கை மறிக்கியா? எப்படி அஞ்சாவது மாடு வர போறா? மரியா பைக்க போறா. மரியா குறுக்க விடுது பைக்க. விட சாவியை புடுங்க நீ என்ன அப்புறம் கொடுப்பான். பயம் இருக்கு இல்லைன்னா பார்த்து சாவியை எடுத்துக்கிட்டு வா. Kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Bharani brother ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்துரு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். தம்பி அன்பு புலி பரிசா கொடுக்க மாட்டேன். முதல் வாணிங்க உனக்கு. வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம். அதை ஏன் போட்டு ஆட்டுறாதான் இல்லையே புடிங்க வேணா. சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்துரு. இரண்டாவதாக சாக்கோட்டை தற்பொழுது இரண்டாவதாக கூடலூர் பி எஸ்.
எல்லாம் வச்சியா படம் ஓடலையோ?
அட கடவுளே, ஆ நம்ம கார லேசா போ, நீ நல்லா புடிச்சுக்கணே, ஓட்டிக்கிட்டே இரு, நம்ம கார லேசா ஓட்டு. முதலாவதாக kottaiyur வேலங்குடி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன் கண்ணன் கண்ணன். வெரசு ஓட்டுங்க, வெரசு ஓட்டுங்க, வெரசு ஓட்டுங்க.
கேக்குதா? மாட்டியா? நல்லா கேக்குதா? இன்னும் மாட்டலையா? மாட்டு மாட்டு மாட்டு. முதலாவதாக kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கட்டப்பா சந்துரு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரிகாடு குட்டி ஆண்டவர்.
அஞ்சாவது மாடு கண்ணுக்கே தெரியலையே.
விட்டது பதினொன்னு, வர்றது நாலு. நாட்டாணி சூர்யாவா, தேனி மாவட்ட கூடலூர் அன்புவா, பிற்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா? மேடு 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 சாரதிகள் கவனம், மேடு வழுக்கும் கவனம். முதலாவதாக kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother. இருபத்தி ஐயாயிரம் யாருக்கு? நாலடியில ஒரு கோப்பை.
போய்க்க லைட்டாக போய்க்க,
முதலாவதாக kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother. ஏ பைக் வா, ஏ பைக் வாயா, அட பைக் வாயா, மாடு கூட வருது, பைக் வாயா. என்னாச்சு மைக்கு? kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother.
மெதுவா மெதுவாக போய்க்க.
இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக எழுச்சி கமல் பிடாரிகாடு குட்டியாண்டவர்.
என்ன போதும், அவ்வளோதானா? ஓகே, ஓரத்தில் நல்லா போய்க்க போய்க்க. மாடிக்கிட்ட வருது. விடு விடு, ரெண்டாம் மாடை விடு.
மதமாடு kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother.
ஓரம் கட்டு ஓரம் கட்டு. அஞ்சாவது மாடு கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட போய் பார்த்துட்டு வந்துடலாம். யாருன்னு
ஓ மாடு பக்கத்துல வருது. நார்மலா போயிட்டே எப்ப அவருக்கு சைடு பேர் பாக்குற மாதிரி இப்ப மறிக்காதீங்க ஐயா. ஐயாவெல்லாம் உள்ள இல்லையா? சைடு கண்ணாடி பார்க்க விடுங்க. டிரைவருக்கு சைடு கண்ணாடி பார்க்க விடுங்க.
அரை கிலோமீட்டருக்கு அஞ்சாவது மாடே தெரியல.
இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில்.
போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக எழுச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர்.
அந்த ஓரத்தில் வச்சுக்க, அந்த ஓரத்தில் வச்சுக்க. போய்க்க போய்க்க போய்க்க.
நான்காவதாக திரும்ப போறா.
நம்ம நம்ம எடுத்துட்டுமா?
ஆ அவ்வளோதான்.
பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
நாட்டாணி சூர்யா சந்து. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் தம்பு அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலா. மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் வனராஜா சகுந்தலா நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். காரை குறைச்சிக்கலேசா மாடு அங்க வருது.
ஆ
கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். விட்டது பதினோரு வண்டி, வர்றது மூணு வண்டி. முதலாவதாக kottaiyur வேளங்குடி பாலகிருஷ்ணபுரம், இரண்டாவதாக சாக்காக எரிச்சி பிடாரிகாடு,
இது பிடிச்சிருச்சப்பா.
நான்காவதாக கூடலூர். அந்த அந்த
மெதுவா மெதுவா மெதுவா
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா.
போய்க்க, லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க.
இரண்டாவதாக Kottaiyur Velangudi A L S Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother Sindhani Pallava. Bike வா, மீடியம் அட்வான்ஸா வா, லேசா கார் போ, நம்ம கார் லேசா போ. பாரு உள்ள இருக்கியா குழாய. ஏ பைக் போ, பைக் போ, பைக் போ, பைக் போ, பைக் போ, மாடு வந்துருச்சு. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே, இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் விரசு ஓட்டிக்க எல்லாரும். மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். முன்னாடி போற பைக்கு போ, ஆறு அடிக்காம போயா முன்னாடி. முதமாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா kottaiyur. முதலாவதாக தற்பொழுது சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில், இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம். கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். கோளுக்குள்ள அப்படியே முதலாவதாக மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தரா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கரு. சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட kottaiyur Velangudi A L S Solaiyan Ambalam Balakrishnapuram Palani brother.
வந்துரு. போய்க்க போய்க்க.
வேதரன் அட்வான்ஸ் வச்சுக்கோ. பைக் போ, பைக் போ, பைக் போ, மாடு கூட வருது, பைக் போ, பைக் கூட வருது, மாடு போ. வேதரன் கவனம். முதமாடு சாக்கோட்டை, இரண்டாவதாக வேலங்குடி. முதமாடு சாக்கோட்டை, இரண்டாவதாக வேலங்குடி, மூன்றாவதாக எரிச்சி. முதமாடு சாக்கோட்டை கோதையம்மாள் மரபு, இரண்டாவதாக வேலங்குடி ஏ எல் எஸ் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர், மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி நாடு குட்டியாண்டவர். போட்டு போட்டோம் பெருசு ஓட்டிங்க, ரெண்டு பேரும் பெருசு ஓட்டிங்க. எல்லாம் கூட கவனம்.
வண்டி வந்துருச்சு, ஓரமா நில்லுங்க. பிள்ளைகளை ஓரமா நில்லுங்க.
சாக்கோட்டையா வேலங்குடியா?
தயவு செய்து பிள்ளைகளை ஓரமா நில்லுங்க.
சாக்கோட்டையா வேலங்குடியா?
ஓரமா நில்லுங்க.
சாக்கோட்டையா வேலங்குடியா? சாக்கோட்டை முதலாவதாக, வேலங்குடி இரண்டாவதாக.
ஓரம் ஓரமா நில்லுங்க.
அப்படியே நிப்பாட்டு மாப்பிள.
வண்டி வந்துருச்சு, ஓரமா நில்லுங்க. தயவு செய்து ஓரமா நில்லுங்க.
ஆமா.
தயவு செய்து ஓரமா நிற்கவும். அண்ணா பைக்கில் போகணும், பைக்கில் போக. விழா கமிட்டி பைக்கா அதிகமாக போடுங்க, தயவு செய்து குறைச்சிக்கோங்க. அது சாயந்தரம் பந்தயம். ஏதாவது நாய் போச்சுன்னா விழா கமிட்டி மாட்டிக்கிறோம். அஞ்சு பேர் பிள்ளைகளை போட்டு தான் நம்ம பந்தயம் கிடக்கிறோம். அந்த அஞ்சு பேரை பார்த்து.